ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருப்பூர்லேருந்து உங்கள் சொந்த ஊருக்கு நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா, திருப்பூர்லேருந்து உங்கள் சொந்த ஊருக்கு வேலை மாற்றி போகலாம், இல்லை ஸ்கூல் படிப்புக்காக போகலாம், என்ன வேலைக்காக வேணால் இந்த இந்த சொந்த ஊருக்கு பொழைக்க வந்துட்டு உங்கள் சொந்த ஊருக்கே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா நாங்கள் வந்து ரொம்ப பத்திரமா சேஃப்டியாக உங்களோட பொருளை வந்து நாங்கள் கொண்டு போய் உங்கள் உங்கள் இடத்துக்கு கொண்டு போய் நாங்கள் சேஃப்டியாக வச்சுருவோம். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில். இங்கேருந்து திருப்பூர்லேருந்து நீங்கள் சொந்த ஊருக்கு எந்த ஊராக இருந்தாலும் சரி, கேரளா ஆந்திரா பார்டர் வரைக்கும் நம்ம எல்லாமே ஆல் இண்டியா பர்மனெண்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் பயப்படாமல் புக் பண்ணலாம். நான் ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் பொருள் ரொம்ப ரொம்ப பத்திரமாகவும் ரொம்ப சேஃப்டியாகவும் கொண்டு நாங்கள் அங்கே வச்சுருவோம். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில், யாருமே கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸில். நீங்கள் திருப்பூராக இருந்தால் மட்டும் போதும். திருப்பூர்லேருந்து உங்கள் சொந்த ஊர் எந்த ஊராக கூட இருக்கலாம், இங்கிருந்து ஆந்திரா ஆந்திரா இருக்கலாம், கேரளா இருக்கலாம், எந்த பார்டராக இருந்தாலும் சரி, ஆல் இண்டியா பர்மிட் வண்டி சரிங்களா? கண்டிப்பாக நாங்கள் கம்மியான ப்ரைஸில் பண்ணித்தரோம். நீங்கள் கூப்பிடுங்க. உங்கள் பொருளும் அதே மாதிரி ஏற்றி இறக்கிறதுக்கு ஆள் இல்லைனா கூட நாங்களே அதை செட் பண்ணிக்குவோம். நாங்கள் உங்கள் பொருளை ஏற்றி நீங்கள் எப்படி ஏற்றணுமோ எந்த மாதிரி இறக்குறோமோ ஒரு பொருள் ஒரு பொருள் ஒரு துளி உடையாமல் பத்திரமா சேஃபாக கொண்டு போய் அங்கே மாற்றி வச்சுருவோம். வீட்டு பொருள் மாற்றி வைக்கிறதுனாலும் சரி, அதே மாதிரி லோக்கல்குள்ளார கம்பெனி வாடகையாக இருந்தாலும் சரி, வேஸ்ட் குடோன் வாடகையாக இருந்தாலும் சரி, சென்ட்ரிங் வாடகையாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மியாக கம்மியான ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.